என்பதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளின் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. அப்படி அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் அவனுடைய நெருக்கத்தையும் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். தன்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில அனுபவங்களை பெற்றுக்கொண்டு இப்படித்தான் கடவுளை நெருங்க முடியும், இறைவனை நெருங்க முடியும் என்று அவர்கள் விளங்குகின்றார்கள். ஒரு குழந்தையினுடைய உள்ளத்தை தொட வேண்டும் என்று சொன்னால் அது விரும்பக்கூடிய ஒரு சாக்லேட்டை வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னு சொன்னா அது நம்மகிட்ட மாமான்னு ஓடியாந்துருது. ஒரு வயதான மூதாட்டியை அவளுடைய உள்ளத்திலே இடத்தை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவள் போடுகின்ற வெத்தலைக்கு ஒரு வெத்தலை பொட்டியை வாங்கி கொடுத்தோம்னு சொன்னா அவளுடைய உள்ளத்துல இடம் பிடிக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. என் பேராண்டி வாங்கி கொடுத்தான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த பாட்டிக்கு சாக்லேட்டையும் இந்த குழந்தைக்கு வெத்தலை பொட்டியும் வாங்கி கொடுத்தோம்னு சொன்னா அந்த உள்ளத்துல இடம் பிடிக்க முடியாது. ஏன்? அவர்கள் எதை விரும்புகின்றார்களோ அதை வாங்கி கொடுக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய உள்ளத்துல நாம் இடம் பிடிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதையெல்லாம் என்ன செய்யறாங்கன்னாக்க அந்த ஆன்மீகத்துல இறைவனை நெருங்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், அப்ப கடவுளை நான் நெருங்க வேண்டும் என்று சொன்னால் இவருக்கு ஏதாவது நாம செய்யணுமே, நமக்கு கடவுள் எவ்வளவு செய்யறாரு, நாம அவருக்கு ஏதாவது செய்யணும். நான் போய் புதுசு புதுசா துணி எடுத்துட்டு வரேன், கடவுளை நீ மட்டும் சும்மா இருக்கிற, இந்த உனக்கு ஒரு வேட்டி வாங்கி தரேன் போட்டுக்க, உனக்கு நான் ஒரு பாவாடை எடுத்து தரேன் நீ போட்டுக்க, எனக்கு மட்டும் நான் வண்டி வச்சிருக்கிறேன், உனக்கு வேற வண்டியே இல்லை, உனக்கு பெரிய சக்கரமா வச்சு என்ன செய்யறேன், உனக்கு ஒரு தேர் செஞ்சு தரேன், நீ அதுல உட்கார்ந்துக்க, நான் மட்டும் குளிக்கிறேன், நீ குளிக்காமே இருக்கிறிய, இந்த நான் உனக்கு குளிப்பாட்டுறேன் என்று தான் எதையெல்லாம் விரும்புவானோ அதை கடவுளிடத்துல செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தனக்கு சுருட்டு பிடிக்கும் என்று சொன்னால் அதையும் கொண்டு போய் கடவுளுக்கு வைத்து அதன் மூலியமாக இறைவனுடைய அன்பை பெற்றுவிட முடியுமா என்கின்ற அளவுக்கு மனிதன் யோசிக்கின்றான். ஆனா நாம என்ன பார்க்கிறோம்? குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத், இறைவன் ஒருவன் தான், அவன் எத்தகைய தேவையும் மற்றவன் என்று Islam நமக்கு போதிக்கின்ற காரணத்தினால் கடவுளுக்கு இது போன்ற பால், பன்னீர், லட்டு, பூந்தி, உணவுகள் இது போன்ற தேவைகள் எதுவுமே கடவுள் அற்றவனாக இருக்கின்றான், அவன் தான் நமக்கு உணவளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று Islam நமக்கு வழிகாட்டி விட்ட காரணத்தினால் இது மாதிரியான வழிமுறைகளை நாம கையாள்வது கிடையாது. ஆனா வேற என்ன செய்தால் இறைவனை நெருங்க முடியும்?
என்று நாம் பார்த்தோமேயானால் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகின்றான். பதுக்குரூனி அதுக்குருக்கும் வஸ்குரூனி வலா தக்ஃபுரூன். நீங்கள் அல்லாஹ்வை என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகின்றேன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடத்தில் அனுப்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சொல்லி அனுப்புகின்றான், நீங்கள் என்னை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள், அதிலே நீங்கள் சளைத்து விடாதீர்கள். அல்லாஹ்வை நினைப்பதற்குதே அதுதான் மிகப்பெரியது. திக்ருல்லாஹி அக்பர் என்று அல்லாஹ் Quran இலே சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய நேசத்திற்கு உரியவர் என்று யாரை அல்லாஹ் திருக்குரானிலே அடையாளம் காட்டுகின்றானோ அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்ற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை நேசித்தார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேசிக்கின்றான். எதனால்? அவர் தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பக்கூடியவராக இருந்தார். எல்லா நிலைகளிலுமே என்ன மாதிரியான பிரச்சனை வந்தாலும் எல்லா நிலைகளிலுமே அவர் உடனடியாக அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பக்கூடிய அடியாராக இருந்தார். இதுதான் அல்லாஹ்வுடைய நேசத்திற்குண்டான காரணமாக இருந்தது. அப்ப நமக்கு என்ன தெரியுது? ஒரு அடியான் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருப்பதற்குல இது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு அற்புதமான வழி. இப்படி நம்முடைய யதார்த்த வாழ்க்கையில நாம் இருக்கின்றோமா? பொதுவாகவே மனிதர்களுக்கு இறைவன் எதற்கு தேவைப்படுறான்? தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத வரைக்கும் நான் கடவுள் பக்கம் போக வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. எனக்கு உடம்பு நல்லா இருக்கு, என்கிட்ட காசு நல்லா இருக்கு, எனக்கு ரெண்டு புள்ள இருக்கு, நல்லபடியா என்னுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு, இப்ப எதுக்கு நான் கடவுள்கிட்ட போகணும்? எனக்கு ஒரு பிரச்சனை வந்துவிடும் என்று சொன்னால் நான் உடனடியாக கடவுளிடம் ஓடுகின்றேன். நம்முடைய மர்க்கஸ்களில ஒரு நபர் என்ன செய்யறாரு, கண்ணு முன்னாடி பார்க்கின்ற சம்பவங்கள். திடீரென்று பார்த்தா ஒரு நபர் வந்து தொழுகிறார். ஃபஜ்ர்ல வந்து தொழுது அழுகிறாரு. அந்த கண்ணீருடைய விசும்பல் சத்தம் கேட்குது. தொழுகிறாரு, துவா செய்யறாரு. அந்த துவா கேட்கும் போது அந்த விசும்பல் சத்தம் கேட்கும்ல, அப்படி அழுது அழுது என்ன செய்யறாரு, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கின்றார். நம்மவர்கள்லாம் பாக்குறாங்க, இந்த மாதிரி நமக்கு இல்லைன்னு நினைக்கிறாங்க மக்கள்லாம். நமக்கு என்ன மனசுல ஓடும், நம்மளே உலகாலம் தொழுகிறோம், துவா செய்யறோம், இது மாதிரி அந்த அல்லாஹ்விடத்துல கேட்கும் போது அப்படி கண்ணீர் ஒழுக நாம கேட்கறது இல்லையே அப்படின்ற ஆவல் நம்மள சில பேருக்கு ஏற்படலாம். அந்த சகோதரர் தொழுதாரு, துவா கேட்டாரு, நீண்ட நேரம் தொழுதார், போய்விட்டார். இரண்டாவது நாள் தொடர்கின்றது, மூன்றாவது நாள் தொடர்கின்றது, நான்காவது நாள் ஆளை காணவில்லை. என்ன வந்த மனிதரை காணவில்லையே என்று விசாரித்து பார்த்தால் 3 நாளைக்கு முன்னால் மருத்துவமனையில் அவருடைய மனைவியையும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். மருத்துவர் சொல்றாரு, உன் குழந்தை பிறக்கணும்னு சொன்னா அது ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருக்கு, மரணம் கூட சம்பவிக்கலாம், ரொம்ப பேட் கண்டிஷன் என்று மருத்துவர் சொல்றாரு. இவர் உடனே என்ன செய்யறாரு, மர்க்கஸ்ல வந்து அழுது கண்ணீர் விட்டு அழுகுகின்றார். உள தூய்மையோடு அல்லாஹ்விடத்துல கையேந்திரா, இறைவா நீ எனக்கு இந்த வாரிசை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நான் வாரிசு அற்றவனாக ஆகிவிடுவேன். பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரங்க எல்லாருமே குழந்தையை தான் வண்டி முன்ன வண்டியில உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போற நேரத்துல எல்லாம் என் உள்ளம் வலிக்கின்றது. எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து அதை நான் தூக்கி முத்தம் கொஞ்சம் பாக்கியத்தை எனக்கு நீ தரமாட்டியா? கேட்டா கொடுப்பேன்னு சொல்றியே, கையேந்தினா விடமாட்டேன்னு சொல்றியே, கொடுப்பதை நான் கடமையாக்கி கொண்டேன்னு சொல்றியே, கருணையாளனாக இருக்கிறியே என்றெல்லாம் என்ன செஞ்ச அழுது இவன் கேட்டான். அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை அவனுக்கு கொடுத்த பின்னால் அவன் எங்கே போனான்? வந்த வேலை முடிந்து விட்டது. நான் கத்திரிக்காய் வாங்குறதுக்காக கடை தெருவுக்கு போனேன், கத்திரிக்காய் வாங்கியாச்சு, எனக்கு கடை தெருவுல என்ன வேலை? நான் துணி எடுப்பதற்காக டி நகர் போனேன், பெரிய கடை, எல்லா பொருளையும் ஏறி இறங்கி 2 மணி நேரமாக துணி எடுத்தேன், காசை கட்டிட்டேன். அந்த கடையில எனக்கு என்ன வேலை? நான் வீடு வந்து சேர வேண்டியதுதானே. ஏன் பொண்டாட்டி உடம்பு சரியில்லாம இருக்கிறா, புள்ள கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்குது. நான் அல்லாட்ட வந்தேன், கேட்டேன், சரியாக்கிட்டான். இப்ப எனக்கு பள்ளிவாசல்ல என்ன வேலை, மர்க்கஸ்ல என்ன எனக்கு வேலை என்று ஒருவன் நினைத்து இப்படி வந்து நெருங்குவது இருக்குது. இது அல்லாஹுவை நெருங்கக்கூடிய வழியா? தன்னுடைய தேவை என்று வரக்கூடிய நேரத்தில் மட்டும் என்ன செய்யறான்? அல்லாஹுவை வந்து அவன் நினைக்கின்றான். ஆனா அல்லாஹ் எதை விரும்புகின்றான்? எல்லா நேரங்களிலும் அவனை நினைவு கூற வேண்டும், எல்லா காரியங்களிலும் அவனை நினைவு கூற வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் விரும்புகின்றான். கொடுத்த பின்னால் நன்றி மறப்பவனாக இருக்கின்ற காட்சியை பார்க்கிறது. அல்லாஹ் தாலா அப்படியே திருக்குர்ஆனில சொல்லி காட்டுகின்றான். 39வது அத்தியாயத்துடைய 8வது வசனத்தில் சொல்லுகின்றான், மனிதனை ஒரு துன்பம் தீண்டுமானால் சரணடைந்தவனாக அவனை அழைக்கின்றான். சரணடைந்துட்டான், வேறு எந்த வழியுமே எனக்கு கிடையாது என்று சரணடைந்து அவன் அழைக்கின்றான். பின்னர் இறைவன் தனது அருள் கொடையை வழங்கும் போது முன்னர் எதற்காக பிரார்த்தித்தோமோ அதை அவன் மறந்து விடுகின்றான். வந்த வேலை முடிஞ்சிச்சு என்று அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிடுறான். நம்முடைய கேள்வி இங்க என்ன? இப்படி அல்லாஹ்விடத்துல வந்து நாம் கேட்பது அல்லாஹுவை நெருங்குகின்ற நல்ல வழியா? இல்லை. இரண்டாவது, இதைவிட ஒரு மோசமான நிலைமை என்ன? துன்பம் வரும்போதுதான் இறைவன் மனிதனை நினைக்கின்றான். துன்பம் வந்த உடனே நினைக்கிறான்ல, துன்பம் வந்த உடனே கூட நினைக்காதவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். மனிதர்களிலே, முஸ்லிம்களிலே, நம்பிக்கை கொண்டவர்களிலே, நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்பவர்களிலே.
ஒரு கஷ்டம் வந்த உடனே உடனடியாக அல்லாஹ்விடத்தில் சென்று சரணடைவது என்பது வேறு. கஷ்டம் வந்த பின்னால் அவன் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்குது? நம்மள பல பேர் ஒரு சாவியை காணாக்கிடுவோம். 20 வருடத்துக்கு முன்னாடி பார்த்த விமலா டீச்சர் நமக்கு தெரியும். பஜார்ல என்ன பார்த்திருப்போம். நேத்தான் பார்த்துட்டு, டீச்சர் உங்க பேர் விமலா தானே? ஆமா. நீ யாரு, நான் யாரு? எப்ப 20 வருடங்களுக்கு முன்னால் பள்ளிக்கூடத்துல படிச்சான், அதை கரெக்டா அவனுடைய மண்டை சொல்லிருச்சு. 20 நிமிஷத்துக்கு முன்னாடி வண்டியை பிடிச்சி வீட்டுக்கு வந்திருக்கான், சாவிய எங்க வச்சேன்னு தெரியல. அல்லாஹ் அவனுடைய அறிவுக்கு என்ன செய்யறான், சிந்தனைக்கு பார், இதுதான் உன்னுடைய பலகீனம் என்று காட்டுகின்றான். தேடுறான், இப்படி தேடுறான், அப்படி தேடுறான். இந்த பாக்கெட்டுக்குள்ளே 50 வாட்டி கையை விடுறான். இது இருக்கிறது இந்த சைஸ், இதுக்குள்ளே என்ன செய்யறான், இப்படி இப்படி விட்டு இப்படி விட்டு அப்படி விட்டு, பாக்கெட்ல உள்ள இருந்து வெளியவே தூக்கி போட்டாச்சு. பாக்கெட் துணி வெளியே வந்து தொங்குது. இங்க தேடி, சோஃபால தேடி, சோஃபா கீழே தேடி, TV க்கு மேல தேடி, கட்டில தேடி, பாய்க்கு கீழே தேடி, படிக்கட்டுல தேடி, கீழே போய் வண்டியிலேயே பார்த்தாச்சு. ஏய் பாத்திமான்னு பொண்டாட்டி வேற கத்துறது. அவங்க அங்க இருந்து செய்வாங்க. இவன் இருக்கிற கோபத்துக்கு நம்ம எதையுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் தேடுற மாதிரி சுத்தி சுத்தி தேடி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே வந்தனா, வண்டியை விட்டேன், படிக்கட்டுல ஏறினேன், கதவை திறந்தேன், கிச்சன் பக்கம் போகல, ஹால்ல இல்ல, நேரா வந்து பெட்ரூம் தானே வந்தேன். இப்படி எல்லாம் மண்டையை போட்டு யோசிச்சு குழம்பி இன்னும் அங்க ஒரு மணி நேரத்துக்குள்ள எக்மோர் போயாகணும். அரை மணி நேரம் போன பின்னால் இவனுடைய அறிவை இவன் முதல்ல என்ன செய்யறான், பயன்படுத்தி பார்க்கிறான். யோசிச்சு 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 பார்க்கிறான். பொண்டாட்டியை கூப்பிட்டு பார்க்கிறான், கீழே மேல தேடி பார்க்கிறான், உருண்டு பார்க்கிறான், பரண்டு பார்க்கிறான், எதுவுமே பலனளிக்கவில்லை. இந்த அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கும் எனக்கும் ஏற்பட்டிருக்கலாம். கடைசியில் என்ன செய்யறான், எங்க போச்சியா அல்ல அந்த சாவி, நீ தான் எனக்கு இதை கொடுக்கணும். ஏன் நான் முதல்ல கேட்டிருந்தா என்ன, ஆரம்ப நேரத்துல கேட்டால் என்னன்னு கேட்கிறேன். நம்முடைய மனைவி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, குழந்தைக்கு திடீர்னு கண்ணு இழுத்துருச்சு மேல, திடீர் திடீர்னு குழந்தைங்களுக்கு அப்படி ஆகும், பிக்ஸ் வந்துருச்சு, பெத்தெடுத்த பிள்ளைக்கு வலிப்பு வந்து கையை காலை இழுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தகப்பனுடைய மனநிலை எப்படி இருக்கும், ஒரு தாயுடைய மனநிலை எப்படி இருக்கும்? உடனடியாக தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடுகின்றார்கள். ஓடணும், ஓடக்கூடாது என்று சொல்லல, மருத்துவ சிகிச்சை செய்யணும். ஓடின உடனே அவன் நாலு பக்கம் ஓடுவான். ஒரு பக்கம் நர்ஸ் ஒன்று பேசனை தூக்கிட்டு இந்த பக்கம் ஓடும், அந்த பக்கம் வெள்ளை கோட்டு போட்டு டாக்டர் என்ன செய்வார், இப்படி குறுக்கு நெடுக்குமா ஓடுவாங்க, ரத்தம் வாங்கிட்டு வாம்பாங்க, காசு கட்டும்பாங்க. போகின்ற வழியிலேயே இந்த ஹாஸ்பிட்டலா அந்த ஹாஸ்பிட்டலா, சித்தாவா யுனானியா, அக்குபஞ்சரா ஆயுர்வேதிக்கா அலோபதியா என்ற 1008 போன் கால்கள், 1008 விசாரணைகள் எப்படி இருக்கு. பரபரப்பான நிலைகளிலே இவன் ஆகிவிடுகின்றான்.
ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, 3 நாள் அல்ல, 4 நாள் அல்ல, 60 65 வயது அடைந்து விட்டவனுடைய தாயாரை நீ கொண்டு போய் சேர்த்துட்ட. அந்த பரபரப்புக்கெல்லாம் ஒரு கட்டத்துல மாட்டுல பால் கறக்கிறோம்ல, பால் கறக்கிறோம் தெரியும், இதுக்கு மேல கறந்தா ரத்தம் வந்துடும் என்ற ஒரு நிலை வந்தவுடனே பால் கறக்கிறத நிப்பாட்டிடுவான். நம்ம டாக்டர்ல சில நல்லவர்கள் இருக்கிறாங்க, பல அயோக்கியர்களும் இருக்கின்றார்கள். அவன் என்ன செய்வான்? காசை இவங்கிட்ட எவ்வளவு கறக்கணுமோ கறந்தாச்சு. ஒரு கட்டம் வரும். நல்ல மக்கள் முன்னாடியே சொல்லுவாங்க, இது முடியாது, இயலாது, இப்படித்தான் இருக்கு என்கின்ற யதார்த்தத்தை சொல்லிவிடுவார்கள். பல லட்சங்களை எல்லாம் இழந்த பின்னால் அங்க டாக்டர் வந்து சொல்லுவார். அந்த குப்புசாமியோ கந்தசாமியோ முனுசாமியோ அவர் வந்து சொல்லுவார், எங்களால முயற்சி எல்லாத்தையும் நாங்க செஞ்சிட்டோம், God is great, நான் ரொம்ப பேட், காட் is great. இது எப்ப சொல்றாரு? பல நாட்கள் கழித்து அவர் வந்து சொன்ன உடனே அப்பதான் அல்லாஹ் அங்க அரிசியில விட்டுட்டு வந்துட்டானே நான் பாட்டுக்கு இங்க. உடனே பதறி அடிச்சுட்டு என்ன செய்யறான்? ஆண்டவா உன்ட்ட கேட்க சொல்லிட்டாங்க, நான் என்ன செய்யறேன், இப்ப வந்து கையேந்திரேன். அப்ப வந்து என்ன செய்யறான்? கெஞ்சுறான், கதறான். எந்த நேரத்துல அல்லாஹ் இடத்துல கேட்டாலும் அவன் கொடுப்பான். உன் உயிர் தொண்டை குழியை அடைகின்ற நேரத்தை தவிர அவன் கொடுப்பான், அது வேற விஷயம். இது நெருங்குகின்ற வழியா? அதான் நாம் கேட்கக்கூடிய கேள்வி. ஒரு ஆபத்தான நிலையை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்தாச்சு, நம்ம ஏன் இதை செய்யறது கிடையாது? 2 ரக்காய் தொழுதோம், அல்லாஹ்ட்ட கேட்டோம், துவா செஞ்சோம், இறைவா நான் ஒரு பலகீனமானவன், நான் ஒரு ஏழ்மை நிலையில உள்ளவன், நான் ஜிஹெச்ல தான் நான் சேர்க்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நான் ஏதோ நல்ல சிகிச்சை கிடைக்க வேண்டிய இந்த மருத்துவமனையில கொண்டாந்து சேர்த்துட்டேன். இந்த டாக்டர் யார், இந்த மருத்துவம் என்ன, இது பயனளிக்குமா அளிக்காதா, எது சரியான மருத்துவம், எனக்கு ஒண்ணுமே தெரியல அல்லாஹ். பேசுனா என்ன அல்லாட்ட, கையேந்தினா என்ன, சரணடைந்தால் என்ன? ஆரம்ப நிலையிலே அல்லாஹ்விடத்தில் அந்த கோரிக்கைகள் எல்லாம் வைத்து கண்ணீர் விட்டு அவனிடத்துல கேட்டால், வைதா சால கைபாதி அன்னி ஃபைன்னி கரீப், என்னுடைய அடியார்கள் கேட்கின்றார்கள் என்னை பற்றி, நான் அவர்களுக்கு நான் சமீபமாக இருக்கின்றேன், அவர்கள் பிரார்த்தனை செய்தால் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கின்றேன். நீ கல்லுக்கிட்ட கேட்கல, மண்ணுக்கிட்ட கேட்கல, மரத்துக்கிட்ட கேட்கல, அவர்கள் பிரார்த்தித்தால் பதிலளிக்க மாட்டார்கள், என்னிடத்துல பிரார்த்தனை செய்தால் நான் பதில் அளிப்பேன் என்று அவன் சொல்லிட்டு இருக்கிறான். கேட்டா சந்தோஷப்படுறான், பொறுப்பு சாட்டுறவங்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அவன்கிட்ட இந்த கோரிக்கையை வைக்க தயார் இல்லையே. எல்லா நிலைகளிலும் நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறுவதை நீங்கள் சளைத்து விடாதீர்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுவதுதான் மிக பெரிது என்று அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்க, எல்லா நேரத்திலையும் கேட்கல, பிரச்சனை வந்த போதும் கேட்கல, பிரச்சனையுடைய இறுதி கட்டத்துல வேற வழியே இல்லாம உன்னுடைய நாடி நரம்பு ஆணவம் அகம்பாவம் அறிவு பணம் காசு டாக்டரு எல்லா விதமான வழிமுறைகளை முடிந்த பின்னால் இறுதியாகத்தான் அல்லாஹுவா? இதுதான் அல்லாஹுவை நெருங்குகின்ற வழியா? இப்படித்தான் நெருங்க சொல்லி Islam நமக்கு வழிகாட்டுகின்றதா? சிந்தித்து பாருங்கள் என் அருமை சகோதரர்களே. இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மலைகளை போல அலைகள் மூடுகின்றது. யாருக்கு? கடல் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் ஆரம்ப நிலையில் எப்படி போகுவார்கள்? மகிழ்ச்சி பொங்க சந்தோஷமாக ஹொயர ஹொயா ஹொயர ஹொயான் பாட்டு பாடிக்கொண்டு அவனுக்கு வேண்டிய உணவுப் பொட்டலங்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கடல் பயணத்திலே போய் கொண்டிருக்கின்றான். ஒரு கட்டம் வருகின்றது, மாலைகளை போன்ற அலைகள் அந்த கப்பலை தள்ளாடுகின்றது, ஆட்டுவிக்கின்றது, உயிர் ஊசலாடுகின்றது, கதி கலங்குகின்றான், கண்ணீர் வடிக்கின்றான். இவன் எங்கே போய் சிலையை தேடுவான்? எந்த சிலையிடத்தில் செல்வான்? இருக்குதா அவன் கையில? ஆண்டவா என்னை காப்பாத்து, கடல் தண்ணீரோடு இவனுடைய கண்ணீரும் சேர்ந்து கரைகின்றதே, நான் செத்து விட்டேன் என்று நினைக்கின்ற நேரம் அது. இப்படி கேட்கிறான், என் புள்ள முகத்தை பார்க்கணுமே, என் குடும்பத்துக்கு யார் இருக்கா ஆண்டவா, எப்படி எல்லாம் உயிர் பிச்சை கேட்கிற நீ. அல்லாஹ் என்ன செய்யறான்? தன்னுடைய அருளை கொண்டு அவனை காப்பாற்றி விட்டால் அழுகின்றானே, இஹ்லாஸா கேட்கிறானே, அவன் ரஹ்மான். நீ எப்பேற்பட்ட பாவியாக கூட இருந்துட்டு போடா, நீ யார்கிட்ட போய் கேட்ப? உன்னை படைச்சவன், இந்த உலகத்தை படைச்சவன் நான் தான், என்கிட்ட தான் நீ கேட்ப, வந்துட்டல ஓ. அந்த அலைகளை எல்லாம் அல்லாஹ் அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அந்த படகில இருந்து உன்னை கடல் கரையில கொண்டு வந்து அல்லாஹ் சேர்த்த பின்னால் நீ எப்படி இருந்திருக்க வேண்டும்? உயிர் பிச்சை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான் என்று உன்னுடைய உள்ள மாறி இருக்க வேண்டாமா? இறை நினைவிலேயே உன் வாழ்க்கையை நீ கழிச்சிருக்க வேண்டாமா? நன்றி பெருக்கால் அவனிடத்துல நீ சரணடைந்திருக்க வேண்டாமா? ஆனா இவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? நேர்மையாக நடப்பவர்களும் உண்டு, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதர்களும் உண்டு. ஆனால் சிலர் என்ன செய்வான் தெரியுமா? வந்துச்சு பாருடா ஒரு அலை, அப்படியே திருப்பணம் பார். இவன் திருப்பணம், கப்பலோட திருப்பணம் வேற. என்னுடைய திறமையால் நான் இங்க தப்பிச்சு வந்தேன். அடே உயிர் பிச்சை கேட்டவனே, கண்ணீர் விட்டவனே, கதறினவனே, கதி கலங்கினவனே, நன்றி செலுத்தலையா நீ? நீ எல்லா நிலையிலையும் கேட்கல, நீ கஷ்டம் வந்த போத நீ கேட்டதுக்கு நான் கொடுத்தா நீ மாறு செய்தியா?
அல்லாஹ் கேட்கின்றான், முகர்களை போல் அலைகள் அவர்களை மூடும் போது உள தூய்மையுடன் வணக்கத்தை உரித்தாக்கி அவனை பிரார்த்திக்கின்றனர். அவர்களை காப்பாற்றி தரையில் சேர்த்ததும் அவர்களில் நேர்மையாக நடப்பவர்களும் உண்டு. நன்றி கெட்ட சதிகாரர்களை தவிர வேறு எவரும் நம்முடைய சான்றுகளை நிராகரிப்பதில்லை. உடனே கடல் என்று சொன்னோட நான் எப்ப கடல்ல போக, எப்ப புயல் வர நினைக்க கூடாது. வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையிலும் இது போன்ற கட்டத்தை கண்டிப்பாக மிக நிச்சயமாக நாம் அடைந்தே இருப்போம். நான் முஸ்லிம் என்று சொல்லுவார்கள், அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதே கிடையாது, அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதே கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், முனாஃபிக்குகளை பற்றி சொல்லி காட்டும் போது கலீலம்மா தஷ்குரூன், அவர்கள் குறைவாகத்தான் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு அவருடைய உள்ளங்கள் மறக்கடிக்கப்பட்டு விட்டாச்சு. முஸ்லீமாக இருக்கின்றார், பள்ளிவாசல் பக்கம் வருவது கிடையாது, அவர் எல்லா நிலையிலும் நினைப்பது கிடையாது, பிரச்சனை வந்தவுடனே வர்றது கிடையாது, பிரச்சனையோட எல்லை வந்த பிறகும் கூட வருவது கிடையாது. அல்லாஹ் என்கிற ஒருவன் இருக்கின்றான் என்பதையே மறந்து இந்த உலகத்துல ஒருவர் வாழ்வார் என்று சொன்னால் அவர் குறைவாக, ரம்ஜான் வந்துருச்சா, பெருநாள் வந்துருச்சா, நானும் ஒரு முஸ்லீம் தான், வெள்ளிக்கிழமை வந்துருச்சா நானும் இருக்கின்றேன் என்று அல்லாஹுவை குறைவாக நினைவு கூறுவார் என்று சொன்னால் இது அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய வழிமுறையா? அல்லாஹ் திருக்குர்ஆனில சொல்லி காட்டுகின்றான், இறைவனை நினைப்பதை விட்டு உள்ளங்கள் இறுகி போனவர்களுக்கு கேடுதான், அவர்களே தெளிவான வழிகேட்டில் இருப்பவர்கள். அல்லாஹுவை நினைப்பதை விட்டு யாருடைய உள்ளங்கள் இறுகி போயிருச்சோ, பாறைகளை போல ஆகிவிட்டதோ, அல்லாஹ் பாறையை சொல்லிட்டு சொல்றான், இல்ல அதுல கூட தண்ணீர் ஒலித்து ஓடுது, அதை விட இவருடைய உள்ளங்கள் இறுகி போயிருச்சு. இப்படி யாருடைய உள்ளங்கள் போய்விட்டதோ அவர்களுக்கு கேடுதான், அவர்கள் தெளிவான வழிகேட்டிலே இருக்கின்றார்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நமக்கு என்ன விளங்குது? அல்லாஹுவை நாம் நெருங்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா நிலைகளிலும், எல்லா காலங்களிலும், எல்லா நேரங்களிலும் அவனுடைய நினைவு நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அவனை நெருங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, Quran உடைய வசனங்களை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வழிகட்ட அமைப்புகளும் தன்னுடைய கொள்கைக்கு தோதுவாக வளைத்துக் கொள்ளக்கூடிய வேலையை செய்வார்கள். அதனால தான் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான், Quran உடைய வசனங்கள் ஓதப்பட்டால் அதில் நீங்கள் குருடர்களாக செவிடர்களாக விழாதீர்கள், சிந்தித்து நல்லுணர்வு பெறுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இப்ப அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான வழிமுறை என்ன என்று நாம் பார்க்கும் போது பல தகவல்களை முதல் உரையில பார்த்தோம். ஆனால் நான் முரீது, என்னிடத்துல நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வழியை நான் காட்டுவேன்.
என்று சொல்லிக்கொண்டு இதற்கு ஆதாரமாக Quran வந்து காட்டணும்ல. நான் முறியுதுங்க, நான் அல்லாஹ் கிட்ட நெருங்குற வழியை உனக்கு காட்டுறேன், என்ன என்கிட்ட வந்தானே அல்லாஹ்ட்ட கூட்டு போயிருவேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த கொள்கைக்கு ஆதாரமாக என்ன எடுத்து வைக்கிறான் வசனத்தை? நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனை நோக்கி ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள், அவன் பாதையில அறப்போர் செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று வரக்கூடிய இந்த 5வது அத்தியாயத்துடைய 35வது வசனத்தை வைத்துக் கொண்டு பாருங்க, அல்லாஹ் வந்து வசீலாவை தேடிக்குன்னு சொல்றாரா? அந்த வசீலா நான் தான். வசீலா இல்லாமல், நான் இல்லாம நீங்க அல்லாஹ்வை நெருங்க முடியாது. நம்ம இந்த பவர் பேங்க் ஒண்ணு வச்சிருக்கிறோம்ல, அதுல என்ன செய்வோம்? வீட்டுல போட்டு சார்ஜர் நல்லா ஏத்தி வச்சிருப்போம். நம்ம கிட்ட வந்து ஒரு ஆள் என்ன செய்வாரு, என் போனுக்கு கொஞ்சம் சார்ஜ் கொடுங்க, ட்ரெயின்ல போகும்போது கேட்பாங்க, பஸ்ல போகும்போது கேட்பாங்க, ஏன் இதுல சார்ஜ் நிறைய இருக்கு, அந்த M2 cable பின்ன சொருவுங்க, சொருவினா உங்க இதுல ஏறிக்கும் என்று இதுல இருந்து சார்ஜ அதுல கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். இந்த முரீது கோஷ்டி என்ன சொல்றாங்க, நான் அல்லாட்ட என்ன செய்யறேன், நெருங்கி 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 நிறைய சார்ஜ் ஏத்தி வச்சிருக்கேன், பவரா இருக்கிறேன் நான், நீ வா, நான் அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான வழியை காட்டுகின்றேன் என்று இப்படி ஒரு தவறான வழிமுறைகளை காட்டுகின்றார்களே. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளை என்னுடைய ஈரக்கொலை துண்டு என்று சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை தன்னுடைய மகளை நேசித்தார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, மகளே உனக்கு என்ன வேணும் கேள். அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, உடனே நான் உங்க கூட சுவனத்தில் இருக்க வேண்டும். அப்படியாமா, நான் அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறேன், எனக்கு வஹி வந்துட்டு இருக்கு, உயர்ந்த தளத்துல அல்லாஹ் என்ன எழுப்புறான், முன்பின் பாவம் எல்லாம் எனக்கு மன்னிக்கப்பட்டாச்சு, ஒண்ணும் இல்லம்மா, நீ அத்தா நான் உன்னை கூட்டு போயிடமா, கவலைப்படாதம்மா. நம்ம புள்ள வந்து அத்தா பீச்சுக்கு போகணும்னு கூப்பிட்டாங்க, அதுக்கு என்ன கூட்டு போறேன் என்று சொல்லுவோம்ல, அது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? அல்லாஹ்வை நெருங்குவதற்குண்டான வழியை இந்த உலகத்திற்கு காட்டி கொடுத்த அல்லாஹ்வுடைய நேசமிகு தூதர்கள் உன்னை விட இறை நெருக்கத்துக்கு தகுதியானவர்கள் அல்லவா? அவர்கள் அப்படி சொன்னார்களா? அல்லாஹுவை நீ சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நீ வணக்க வழிபாடுகளை மேற்கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அல்லாஹுவை நெருங்கக்கூடிய வழிமுறையை Islam நமக்கு அழகான முறையில காட்டுகின்றது. எதையெல்லாம் செய்தால் அல்லாஹுவை நெருங்கலாம், எதையெல்லாம் செய்தால் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறக்கூடிய காரியங்களோ அது அந்த காரியம் எல்லாமே அல்லாஹுவை நெருங்கக்கூடிய விஷயம் தான். திருக்குறளை நீங்க பார்க்கலாம், அல்லாஹ் சொல்லுவான், நன்மை செய்வோரை நான் நேசிக்கின்றேன், தர்மம் செய்பவர்களை நான் நேசிக்கின்றேன், பொறுமையாளர்களை நான் நேசிக்கின்றேன்.
மன்னிப்பவர்களை நான் நேசிக்கின்றேன், வரம்பு மீறுபவர்களை நான் நேசிப்பதில்லை. இப்படி செஞ்சா அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஆணவம் கொண்டவரை நேசிப்பதில்லை, அகம்பாவம் கொண்டவரை நேசிப்பதில்லை, வீண் விரயம் செய்பவர்களை நேசிப்பதில்லை. மார்க்கம் நமக்கு தெல்ல தெளிவாக வழிகாட்டுகின்றது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதையெல்லாம் சொன்னார்களோ அதுக்கு அழகான முறையில் கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக ஒரு காரியத்தை செய்வோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய காரியமாக அமையும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் விதிக்கின்ற வரம்புகளை மீறி பாவங்களை செய்வோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கும் கோபத்துக்கும் நெருக்கத்துக்கும் விட்டு தூரமான காரியமாக அமைந்துவிடும். ஒரு மூமின் செல்லுகின்ற பாதை, அவன் நன்மைகளை செய்து கொண்டே இருந்தால் அவன் அல்லாஹ்வை நெருங்குவான், ஷைத்தானை விட்டு தூரம் ஆயிருவான். அவன் பாவங்களை செய்து கொண்டே இருந்தால் ஷைத்தானுக்கு நெருக்கமாகுவான், அல்லாஹ்வை விட்டு தூரமாகுவான். அவ்வளவுதான் விஷயம். நீ அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் சொல்லக்கூடிய வழிமுறைகளை உன்னுடைய வாழ்க்கையில கடைபிடி. அல்லாஹ் அதிகமான நன்றி செலுத்து, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய, மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய என்று Islam நமக்கு அழகான முறையில வழிகாட்டுகின்றது. அல்லாஹுவை தொழுகுவது, அல்லாஹுவை நினைவு கூறுவது, இதற்காக இந்த பள்ளிவாசலுக்கு வந்தது, மர்க்கஸுக்கு வருவதெல்லாம் உனக்கு ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு போ, வாழ்க்கையில போ, நடைமுறை வாழ்க்கையில போகக்கூடிய எல்லா நிலைகளிலுமே அல்லாஹுவை நினைவு கூறு. பெண்கள் சோறாக்குவாங்க, அந்த சோறு ஆக்குறதுல இறை நினைவு இருக்கா இல்லையா? உலகை எடுத்து என்ன செய்யணும்? அரை ஆளுக்கு போட்டா 8 பேர் சாப்பிடலாம், காப்பி போட்டா 4 பேர் சாப்பிடலாம், சோத்தை போட்டா பொங்க போது வரப்போது இறக்கி வச்சு புருஷருக்கு நம்ம வடிக்க போறோம். இதுல என்ன இறை நினைவு? இறை நினைவு இருக்கு. அதை செய்கின்ற நேரத்தில் நாம் அல்லாஹ்வை நினைக்கணும். இறைவா, இந்த குடும்பத்தை அதுல வேற என்ன செய்வாங்க, செஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு வடிச்சு போட்டு என் காலம் வீணா போகுது, இவனுங்களை மேய்க்கிறதுக்கு கழுதையை கட்டி மேய்க்கலாம், இந்த பிள்ளைங்களை இது பண்ணும்போது செய்வாங்க, சலிச்சுப்பாங்க ஒரே. இது இறை நினைவா? இறை நினைவு என்பது அல்லாஹ்வை நெருங்குவது அப்படிங்கிறது என்ன? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில அல்லாஹ்வை இலகுவாக நெருங்கிக் கொண்டே இருக்கலாம். இறைவா, இந்த குடும்பத்தை பராமரிக்க சொல்லி உன்னுடைய தூதர் சொன்னாங்க, அது நன்மை என்று சொன்னார்கள். குடும்பத்திற்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளிலும் 2 மடங்கு நன்மை இருக்கின்ற அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. பிள்ளைகளை பராமரிக்க சொன்னார்கள், கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்ய சொன்னார்கள். அதனால நான் இந்த உணவை தயார் செய்யறேன், இந்த உணவை சுவையானதாக ஆக்கி கொடு, சுவையானதாக ஆக்கி கொடு, பக்குவமா வடிச்சு கொடு. எனக்கு எவ்வளவு திறமை இருக்கலாம், ஆனால் திடீர்னு உப்பு தூக்கி போட்டுருவேன். ஏன்னா 10 வருஷமா பிரியாணி ஆக்கிறேன், திடீர்னு கறி பொங்கல் ஆக்கிருவேன். அது வந்து என்னுடைய வல்லமையில சக்தியில இல்ல. இறைவா நீ இதை சரியாக்கி கொடு. கேட்டா என்ன?
கேட்டால் இதற்கு நன்மை இருக்கா இல்லையா? இதை அல்லாஹ் விரும்புவானா இல்லையா? இப்படித்தான் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், இப்ப வண்டி இருக்கு, இந்த வண்டியில நம்ம என்ன செய்வோம்? இப்ப மயிலாப்பூர்ல இருந்து ஒருத்தர் இங்க மர்க்கஸுக்கு வராரு வைங்க, அவர் முதல்ல என்ன செய்வாரு? பெட்ரோல் இருக்கான்னு பாப்பாரு, வண்டியை தொடப்பாரு, ஏறி உட்கார்ந்துட்டு புருன்னு முறுக்கிக்கிட்டு இங்க வந்துருவாரு. இதா அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் அதன் முதுகுகளில் ஏறி செல்வதற்காகவும், கால்நடைகளை சொல்றான், கால்நடைங்கிறது இப்ப நம்ம வாகனமா கன்வெர்ட் ஆயிருச்சு. நீங்கள் அதன் முதுகுகளில் ஏறி செல்வதற்காகவும், ஏறும் போது உங்கள் இறைவனின் அருள் கொடைகளை நினைப்பதற்காகவும் எங்களுக்கு இவற்றை வசப்படுத்தி தந்தவன் தூயவன். உனக்கு நான் ஒரு வாகனத்தை கொடுத்திருக்கேன்னு சொன்னா நீ அதுல ஏறி ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி ஓட்டிட்டு போறதுக்கு மட்டும் இல்ல, அதுல ஏறும் போது நீ என்ன செய்யணும்? என்னுடைய அருள் கொடைகளை நீ நினைச்சு பார்க்கணும். எல்லா நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் அல்லாஹ் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். வண்டி ஓட்டுறோமா, பஜாருக்கு போறோமா, வீட்டுக்கு போறோமா, சமையல் செய்யறோமா, வீட்டை பெருக்கிறோமா, கடைக்கு போறோமா, வியாபாரம் பண்றோமா, என்ன காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நினைவை வைத்துக் கொண்டு அவனுடைய அருளை எதிர்பார்த்து அந்த காரியங்களை செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இது இறைவனை நெருங்குவதற்குண்டான அற்புதமான வழி. இப்படித்தான் இருந்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் கோடிட்டு காட்டுகின்றானே. நம்ம என்ன நினைக்கிறோம்? நெருப்புல தூக்கி போடும் போது ஹஸ்பனல்லாஹு நிஅமல் வக்கீல் சொன்னா அதான் நமக்கு மண்டையில உட்காருது. நிறைய Bayan ஐ கேட்டு கேட்டு நம்மளை எவனாவது நெருப்பு குண்டத்துல தூக்கி போடும்போது நம்ம என்ன செய்யணுமா? பெருசா நெருப்பு குண்டம் கட்டி அந்த நம்மளை தூக்கி போடும் போது நம்ம என்ன செய்யணுமா? ஹஸ்பனல்லாஹு நிஅமல் வக்கீல் அதான் அந்த பாடம் கொடுக்குது. அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, செருப்புடைய வாரம் இருந்தாலும் நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்கன்னு ஏன் சொன்னாங்க? செருப்புடைய வாரம் அறுந்து போச்சுங்க, செருப்பு தைக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும்? 10 ரூபா ஆகுமா? அப்படி செருப்பே நாங்க தூர தூக்கி போட்டேன், 100 ரூபா கொடுத்து செருப்பு வாங்கிக்க காசு இருக்க, நான் ஏன் அல்லாட்ட கேட்கணும்? அல்லாட்ட கேள். நெருப்பு குண்டத்துல தூக்கி போடக்கூடிய பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, வார வரக்கூடிய சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய யதார்த்த வாழ்க்கையில பள்ளிவாசல் மட்டுமல்லாமல், குறிப்பிட்ட ரமலான் மட்டுமல்லாமல், வெள்ளிக்கிழமை மட்டுமல்லாமல், எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய, அல்லாஹுவை நெருங்கக்கூடிய ஒரு நன்மக்களாக ஆக வேண்டும். அதுதான் இறைவனை நெருங்கக்கூடிய அற்புதமான வழி என்பதை Islam நமக்கு காட்டுகின்றது. எதை கேட்டோமோ அதன்படி நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.